மார்ச் ஒன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடி வருகின்றார்கள். அந்த வகையில் தமிழகத்தில் பிரபலமான தமிழ்நாடு அமைப்பு சாரா பாதையோர வணிகர்கள், சிறு குறு வியாபாரிகள் மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக தமிழக முதல்வருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். நன்றி.
நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அமைப்பு சாரா பாதையோர வணிகர்கள், சிறு குறு வியாபாரிகள் மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் இ கே வடிவேலன், மாநில தலைவர் திரு வி வீரா அவர்கள், மாநில பொருளாளர் திரு பீரோ எஸ் ஆறுமுகம் அவர்கள், மாநில கௌரவ தலைவர் ஆர் எஸ் பிரதாப் சந்திரன் அவர்கள். இன்று பிறந்தநாள் காணும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் அனைத்து நிர்வாகிகள் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், உங்க சங்கம் சார்பாக சாலையோரம் இருக்க வியாபாரிகளுக்கு என்ன செய்ய போறீங்க?
பாதையோர இருக்கிற வியாபாரிகளுக்கு போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் நடத்திட எங்களது சங்கம் உறுதுணையாக இருக்கும்.
மாநில தலைவரா இருக்கீங்க, இந்த அமைப்பு ஆரம்பிக்கிறதுக்கு என்ன காரணம்?
இந்த அமைப்பு ஆரம்பிப்பதற்கு முக்கிய காரணம், பலர் சில தொழிற்சாலைகளில் பணிபுரிவார்கள், சிலர் கட்டுமான வேலை மற்ற தொழில்கள் செய்வார்கள். ஆனால் சாலையோரம் வியாபாரம் செய்கின்ற தொழிலாளர்களுக்கு அரசு என்ன நன்மை செய்கிறது என்று யாருக்கும் தெரியவில்லை. அதனால் எங்களுடைய சங்க பொதுச் செயலாளர், இந்த அமைப்புகள், அமைப்பின் நிர்வாகிகள் ஒவ்வொரு வியாபாரிகளுக்கும் இதை எடுத்து கூறி அரசாங்கத்தால் என்ன நன்மை கிடைக்கும் என்பதை எடுத்து கூறி அவர்களுக்கு விளக்கம் செய்து அவர்களுக்கு அடையாள அட்டை கொடுத்து இந்த வியாபாரிகளுக்கு கிடைக்கும் நன்மைகளை தெளிவுபடுத்தி அவர்களை சங்கத்தில் சேர்க்கிறோம். இந்த சங்கத்தில் சில நேரங்களில் தெருவோர வியாபாரிகள் வியாபாரம் செய்ய முடியாமல் அந்த காய்கறிகளை வீணாக்குகிறார்கள். இதன் மூலம் அவர்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படுகிறது. இதற்கெல்லாம் எதிர்காலத்தில் சே சிறந்த சேவையாக இந்த சங்கம் செயல்பட முயற்சித்து வருகிறது. பல வியாபாரிகள் தங்களுடைய உணவுக்கு கூட கஷ்டப்பட்டு இந்த வியாபாரம் செய்கிறார்கள். அவர்களுக்கு அரசு ஏதாவது உதவி செய்வதற்கு நாங்கள் பெரும் முயற்சி எடுத்து வருகிறோம். இந்த சங்கத்தால் வியாபாரிகளுக்கு, சிறு குறு வியாபாரிகளுக்கு பலனே தவிர இது இதில் அவர்கள் சேராமல் சில பேர்கள் இந்த சங்கம் என்பது என்ன என்பதை சேராமல் காலங்கடத்தி தன்னுடைய வாழ்க்கையை வீணாக்குகிறார்கள். இப்பொழுது சமீபத்தில் எங்களுடைய குழு சேர்ந்து அவர்களுக்கு பல விளக்கங்களை கொடுத்து சேர்த்து வருகிறோம். மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது ஒரு பொது சேவையாக தான் நாங்கள் செய்கிறோம். இதற்காக எந்த விதமான வருமானமோ வருமானமோ இல்லை மற்ற வருவாயை எங்கள் நாங்கள் எதிர்பார்ப்பதில்லை. மாறாக நாங்கள் சில நேரங்களில் செலவு செய்து அவர்களுடைய நல்ல திட்டங்கள் கிடைக்க நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம்.
சார், இப்போ சங்கம் சார்பாக அவங்களோட பிள்ளைகளுக்கு வந்து படிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க? ஒரு பொருளாளரா சொல்லுங்க.
நல்லா தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வந்து சென்ற வருடமே வந்து சங்கம் வந்து நல்லா அவங்கள கூப்பிட்டு கௌரவிச்சு நல்லா பரிசை கொடுத்து மோட்டிவேட் பண்ணி குழந்தைங்களை பண்ணியிருக்கிறோம் சங்கம். சார் அதே மாதிரி இந்த வருடமும் அது தொடரும். ஏன்னா நம்ம இப்போ செயலாளர் அண்ணா வடிவேலண்ணா வந்து அதை தான் சொல்லிட்டு இருப்பார் எப்பவுமே. நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம நல்லா கல்வி, அதாவது நம்ம மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கணும் பிள்ளைங்களை. அப்புறம் அந்த பிள்ளைங்க வந்து நல்லா பெரிய லெவலில் வருவாங்க. அதனால் வந்து அண்ணன் எப்பவுமே சொல்லுவார். இந்த வருடமும் அது தொடரும். இந்த வருடம் இல்லை, எந்த வருடமும் தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். அது இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஸ்பெஷல் நான் சொல்லுவேன். ஏன்னா சென்ற சென்ற வருடம் நல்லா கூப்பிட்டு எல்லாரையும் நாங்கள் பாராட்டி பரிசு பொருட்கள்லாம் கொடுத்தாங்க கொடுத்தோம். அவங்க பெற்றோர்களும் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க இப்போ இந்த சங்கத்தை நினச்சி. இது இந்த வருஷமும் நம்ம பண்ண போகிறோம். இதுதான் இது நம்ம சங்கத்தை தொடர்ந்து நான் செயல்பட்டு தான் இருப்போம்.
வாய்ப்பு கொடுத்த அனைத்து மீடியாவுக்கும் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.